حي على الفلاح.
Talhah ibn Ubaydullah ரலியல்லாஹு அன்ஹு. உஹதுடைய போர்க்களம் முழுவதும் தல்ஹாவிற்கு சொந்தமானது. உஹதுடைய போர்க்களம் முழுவதும் தல்ஹாவிற்கு சொந்தமானது. பத்ருடைய போர்க்களத்தில் கலந்து கொள்ளவில்லை. உஹதுடைய போர்க்களத்தில் வாய்ப்பு கிடைக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஹதுடைய போர்க்களத்தின் காட்சிகளை கண்களுக்கு முன்னால் கொண்டு வந்து பாருங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அம்பெய்தக்கூடிய வீரர்களை ஒரு மலையின் ஓரத்திலே நிறுத்துகிறார்கள். நிறுத்திவிட்டு அறிவுரை செய்கிறார்கள். அந்த அறிவுரையில் ஒரு அறிவுரை, எங்களுடைய பிணங்களை, எங்களுடைய இறந்த சடலங்களை பறவைகள் தின்பதை பார்த்தாலும் நான் உங்களுக்கு கட்டளையிடும் வரை இந்த மலையிலிருந்து நீங்கள் கீழே இறங்கி வரக்கூடாது. அல்லாஹு அக்பர். அல்லாஹுடைய தூதருடைய எவ்வளவு பெரிய எவ்வளவு பெரிய கட்டளை. சஹாபாக்கள் போரிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஹாலித் பின் வலீதுடைய தலைமையில் வந்த எதிரி படை பின்னால் சஹாபியாக மாறுகிறார். எதிரி படை விரைந்து ஓடிக்கொண்டிருக்கிறது புறமுதுகு புறமுதுகு காட்டி. அங்கே மலையில் நின்று கொண்டிருந்த சஹாபாக்களில் இரண்டு கூட்டம் கருத்து வேறுபாடு படுகிறது. ஒரு கூட்டம் சொன்னது, போர் முடிந்து விட்டது, அல்லாஹ்வுடைய தூதருடைய கட்டளை போர் முடியும் வரைதான், அல் கனீமா அல் கனீமா, இதோ கனீமத்துகள், இதோ கனீமத்துகள் என்று கூறி ஓடியது. இன்னொரு கூட்டம் சொன்னது, வேண்டாம், அல்லாஹ்வுடைய தூதர் கட்டளையிட்டிருக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் அதை திருப்பி பெறும் வரை நாம் இந்த இடத்தை விட்டு இறங்கக்கூடாது. ஆனால் சஹாபாக்கள் இறங்க ஆரம்பித்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதருடைய ஒரு கட்டளைக்கு ஒரு சமூகம் மாறு செய்த காரணத்தால், கேளுங்கள் முஸ்லிம் சமூகமே, அல்லாஹ்வுடைய தூதருடைய ஒரு கட்டளைக்கு, ஒரு வார்த்தைக்கு இந்த சமூகம் மாறு செய்த அல்லது மீறிய சொந்த விளக்கங்களை கொடுத்த காரணத்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒட்டுமொத்த சஹாபாக்களுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உதவியை நிறுத்துகிறான். முஹம்மது ரசூலும் அந்த சோதனையில் சோதிக்கப்படுகிறார். அல்லாஹு அக்பர். அல்லாஹ்வுடைய தூதருடைய ஒரு கட்டளையை மாறு செய்த சமூகம் சோதிக்கப்பட்டதென்றால் நாளுக்கு நாள் இந்த சமூகம் செய்யக்கூடிய அழிச்சாட்டியங்கள் என்ன? நாளுக்கு நாள் இந்த சமூகம் செய்யக்கூடிய எல்லை மீறுதல்கள் என்ன? அல்லாஹ்வுடைய தூதர் விபச்சாரத்தை தடுத்தார்கள், இந்த சமூகம் வியாபார விபச்சாரத்தை அனுமதிக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் மதுவை தடுத்தார்கள், இந்த சமூகம் மதுவை குடிக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் தீய பழக்கங்களை தடுத்தார்கள், இந்த சமூகம் தீய பழக்கங்களை செய்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நிலைப்படுத்தும்படி சொன்னார்கள், இந்த சமூகம் இந்த உலகத்திற்கு பின்னால் ஓடிக்கொண்டிருக்கிறது. அல்லாஹ் இருந்தால் என்ன, அல்லாஹ்வுடைய தூதர் இருந்தால் என்ன, தீன் வாழ்ந்தால் என்ன, இறந்தால் என்ன என்று தங்களுடைய சுயநலத்தை முன்னிறுத்தி மட்டுமே இந்த சமூகம் பயணித்துக் கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வை மறந்து, தூதரை மறந்து, மார்க்கத்தை மறந்து, இல்லா மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்த மூமின்களை தவிர இப்படி இருக்கும் சமூகத்திற்கு எப்படி அல்லாஹ்வுடைய உதவி வரும்? தன்னை சீர்படுத்திக் கொள்ளாத சமூகம் அல்லாஹ்வின் பார்வையில் சீர்படாது. தனக்கு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் இணைத்து உதவி செய்து கொள்ளாத சமூகம் அல்லாஹ்வுடைய உதவியை பெற முடியாத. மூமின்களே, அல்லாஹ் எமக்கு புரியக்கூடிய ஆற்றலை தருவானாக. உஹதுடைய போர்க்களம் குழம்புகிறது. முன்னால் நடத்தி சென்ற ஹாலித் பின் வலீத் சஹாபாக்கள் கீழே இறங்கி வருவதை அறிந்தவுடன் மலைக்கு பின்னால் சுற்றி வளைக்கிறார். சுற்றி முஸ்லிம்களை சிறைப்படுத்துகிறார். அங்கேயும் காபிர்கள், இங்கேயும் காபிர்கள், வலதுபுறமும் காபிர்கள், இடதுபுறமும் காபிர்கள், நாலா புறமும் அந்த போர்க்களம் காபிர்களால் சூழப்படுகிறது. யார் முஸ்லிம் யார் காபிர் என்று அடையாளப்படப்படுத்த முடியாமல் சிதறி கிடக்கிறது. பெரும் பெரும் சஹாபாக்கள் எல்லாம் மரணிக்கக்கூடிய ஷஹீதாக ஷஹீதாகக்கூடிய சூழ்நிலை உருவாகிறது. எழுபதுக்கும் மேற்பட்ட சஹாபாக்கள் ஒரே போர்க்களத்தில் கொல்லப்படுகிறார்கள், ஷஹீதாக்கப்படுகிறார்கள். எவ்வளவு பெரிய முசீபத் மூமின்களே, எவ்வளவு பெரிய அல்லாஹ்வின் உதவியின் நிறுத்தம் பாருங்கள். அல்லாஹ்வுடைய தூதரும் சோதிக்கப்படுகிறார்கள். அம்பு அல்லாஹ்வுடைய தூதருடைய பல்லை பல்லை துளைக்குகிறது, முகத்தை துளைக்கு துளைக்கு துளைக்கிறது, முகமெல்லாம் இரத்தமயமாக வாடி வடைகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய முகம் யோசித்து பாருங்கள். ஹபீப், அல்லாஹ்வுடைய ரசூல், அல்லாஹ்வுடைய நபி, இந்த பூமியில் உயர்ந்தவர், மனிதர்களின் தலைவர், நபிமார்களின் தலைவர், ஒட்டுமொத்த உலகத்திற்கும் அல்லாஹ் ஆக்கிய தலைவர். அல்லாஹ்வுடைய படைப்பில் முஹம்மது ரசூலை போன்ற ஒரு படைப்பு கிடையாது. வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். அந்த அல்லாஹ்வுடைய தூதருடைய முகத்தில் ரத்தம், அந்த அல்லாஹ்வுடைய தூதருடைய பற்கள் உடைக்கப்படுகிறது. சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதர் இறந்து விட்டார்கள் என்ற ஒரு என்று ஒரு வதந்தியும் கிளம்புகிறது. எல்லா சஹாபாக்களும் திகைத்து நின்று கொண்டிருக்கிறார்கள். அன்சாரி தோழர்கள் அல்லாஹ்வுடைய தூதரை தேடிச் சென்று பாதுகாப்பதற்காக முனைகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுற்றி சில சஹாபாக்களுடைய குழு சூழ்கிறது. பத்திற்கும் குறைவான சஹாபாக்கள் சூழ்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டார்கள், யார் இருக்கிறார்கள்? அதோ ஒரு எதிரி வருகிறான், அவனை தாக்க வேண்டும். Talhah ibn Ubaydullah சொன்னார்கள், அன யா ரசூலல்லாஹ், தல்ஹாவே நீ இருக்கும் நிலையிலேயே இருந்து கொள், நீ செல்ல வேண்டாம். அன்சாரி தோழர் சென்றார், ஷஹீதானார். இரண்டாவது ஒரு எதிரி வந்து எதிரி வந்தான். இன்னொரு சஹாபி யார் இருக்கிறார்கள்? தல்ஹா சொன்னார், அல்லாஹ்வுடைய தூதரே நான் இருக்கிறேன். தல்ஹா இருக்கும் இடத்திலேயே இடு. இன்னொரு அன்சாரி தோழர். இப்படி எல்லா அன்சாரி தோழர்களும் சுற்றி இருந்த எல்லா தோழர்களும் அல்லாஹ்வுடைய தூதரை பாதுகாப்பதற்காக தங்களுடைய உயிரை இழக்குகிறார்கள். ஒரே ஒரு தோழர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓடு அவர் பாதுகாக்கவில்லை என்ற அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தோழரோடு தனிமையில் இருக்கிறார்கள். என்ன நடக்க போகிறது? யார் அந்த தோழர்? அல்லாஹ்வுடைய தூதரை அந்த நிலைமையிலிருந்து பாதுகாத்த தோழர் யார்? அல்லாஹ்வுடைய தூதருக்காக எதிரிகளில் எதிரிகளில் எதிரிகளுடைய அம்புகளை தாங்கிய தோழர் யார்? அல்லாஹ்வுடைய தூதருக்காக தன்னுடைய கரத்தை கரத்துடைய விரல்களை இழந்த அந்த தோழர் யார்? அல்லாஹ்வுடைய தூதருக்காக உடம்பெல்லாம் அம்புகளால் சல்லடையாக்கப்பட்ட அந்த தோழர் யார்? Talhah ibn Ubaydullah. அல்லாஹ்வுடைய தூதரை தன்னுடைய முதுகின் மேல் அணைத்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதருக்கு வரக்கூடிய அம்புகளை எல்லாம் தன்னுடைய உடம்பில் தாங்கினார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் கழுத்தை கொஞ்சம் வெளியே வந்து காட்டினார்கள். அல்லாஹ்வுடைய தூதரே, கழுத்தை காட்ட வேண்டாம், என்னுடைய கழுத்து இருக்கிறது உங்களுடைய கழுத்திற்கு பதிலாக, என்னுடைய நெஞ்சு இருக்கிறது உங்களுடைய நெஞ்சுக்கு பதிலாக என்று உடம்பெல்லாம் அபூ தல்ஹா talha ibn Ubaidillah அவர்களுக்கு அம்புகளால் துளைக்கப்படுகிறது. Talhah ibn Ubaydullah அவர்களுடைய அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்வுடைய தூதரை தன்னுடைய முதுகில் சுமந்து பாதுகாப்பான இடத்திற்கு ரத்தம் வடிய வடிய அல்லாஹ்வுடைய தூதரை எடுத்து சென்று ஒரு பாதுகாப்பான இடத்தில் வைத்து வைத்தவுடன் Talhah ibn Ubaydullah மயக்கமிடுகிறார். அபூபக்கர் ஓடி வருகிறார், அபு உபைதா ஓடி வருகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரை என்ன ஆயிற்று? அல்லாஹ்வுடைய தூதர் அபூபக்கரும் அபு உபைதாவும் வந்தவுடன் சொன்னார்கள், தூனக்கும் அகாக்கும், தூனக்கும் அகாக்கும். அல்லாஹ்வுடைய தூதருடைய முகம் ரத்தம் வடிகிறது, அம்பால் துளைக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இதோ உங்களுடைய சகோதரன், அவனை அவனை பார்க்க செல்லுங்கள், அவரை பார்க்க செல்லுங்கள். யார்? தல்ஹா, தல்ஹாவை பார்க்க செல்லுங்கள். அபூபக்கரே, அபு உபைதாவை தல்ஹாவை கவனிக்க செல்லுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிக் கொண்டே இருந்தார்கள், அல் யௌம அௌஜப தல்ஹா, அல் யௌம அௌஜப தல்ஹா, அல் யௌம அௌஜப தல்ஹா. தல்ஹாவிற்கு கட்டாயமாகிவிட்டது, தல்ஹாவிற்கு கட்டாயமாகிவிட்டது, தல்ஹாவிற்கு கட்டாயமாகிவிட்டது. அல்லாஹ்வுடைய தூதரே, தல்ஹாவிற்கு எது கட்டாயமாகிவிட்டது? தல்ஹா வஜபத்தில் ஜன்னah, சொர்க்கம் தல்ஹாவிற்கு கட்டாயமாகிவிட்டது. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். ஐயு ஷரஃபின் ஹாதா, ஐயு ஷரஃபின் ஹாதா. என்ன கண்ணியம் இது, என்ன பாக்கியம் இது. அல்லாஹ்வுடைய தூதருக்காக தன் உயிரை இழக்கவும் தயாரானவர். அல்லாஹ்வுடைய தூதர் இந்த உலகத்தில் நிலையாக வாழ வேண்டும் என்பதற்காக தன்னுடைய கழுத்தை பணிய வைத்தவர். அல்லாஹ்வுடைய தூதருக்கு முன்னால் தன் உயிரை துச்சமாக கருதியவர். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருக்கு கொடுத்த கண்ணியத்தை பாருங்கள். அபூபக்கரும் அபு உபைதாவும் ஓடி சென்று தல்ஹாவை உயர்த்துகிறார்கள். முன்னால் உடம்பில் பார்த்தால் எழுபதற்கும் மேற்பட்ட அம்புகள் துளைக்கப்பட்ட அடையாளங்கள். தல்ஹாவுடைய கரம் முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டிருந்தது. கரத்தை இழந்தார் அந்த போர்க்களத்தில் Talhah ibn Ubaydullah ரலியல்லாஹு அன்ஹு. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கத்தை குறித்து நற்செய்தி கொண்டு சொன்னார்கள், யாருக்காவது இந்த உலகத்தில் வாழக்கூடிய, இந்த பூமியில் நடமாடக்கூடிய ஷஹீதை பார்க்க வேண்டும் என்றால், இந்த பூமியில் நடமாடக்கூடிய ஷஹீதை நீங்கள் பார்க்க வேண்டும் என்றால், ஃபல்யன்துர் இலா Talhah ibn Ubaydullah, அவர் தல்ஹா இப்னு உபைதில்லாவை பார்த்துக் கொள்ளட்டும். அல்லாஹு அக்பர்.
அல்லாஹு அக்பர். என்ன கண்ணியம் பாருங்கள் மூமின்களை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர் அபூபக்கர் எப்போதெல்லாம் உஹதுடைய போர்க்களத்தை நினைவு கூர்வாரோ அப்போதெல்லாம் சொல்லுவார், ذاக யௌமுன் குல்லுஹு லி Talhah ibn Ubaydullah. அந்த நாள் முழுவதும் தல்ஹாவிற்கு சொந்தமானது. சுப்ஹானல்லாஹ், அந்த நாள் முழுவதும் தல்ஹாவிற்கு சொந்தமானது. உஹதுடைய போர்க்களத்தின் உண்மையான வீரர் தல்ஹா தான். அபூபக்கர் அவர்களுடைய வாக்குறுதி. எத்துணை சஹாபாக்கள் கலந்து கொண்டாலும், அவ்வளவு உயர்ந்த சஹாபாக்கள் இருந்தாலும், அல்லாஹ்வுடைய தூதருடைய உயிருக்கு முன்னால் தன்னுடைய உயிரை துச்சமாக மதித்த Talhah ibn Ubaydullah மிகவும் சொர்க்கத்திற்கு தகுதியானவர் தான். அவருடைய அர்ப்பணிப்பு அவ்வளவு, அவருடைய தியாகம் அவ்வளவு. சாதாரணமாக இந்த சஹாபாக்கள் எல்லாம் அபூபக்கருன் ஃபில் ஜன்னா வ உமரு ஃபில் ஜன்னா வ உஸ்மானு ஃபில் ஜன்னா வ அலியுன் ஃபில் ஜன்னா வ தல்ஹத்து ஃபில் ஜன்னா அஸ்-ஜுபைரு ஃபில் ஜன்னா அஸ்-சஅதுன் சஅதுன் ஃபில் ஜன்னா வ சயீதுன் ஃபில் ஜன்னா வ அபூ உபைதா ஃபில் ஜன்னா என்ற வாக்குறுதியை பெற முடியாது. அவர்கள் செய்த தியாகங்கள், அவர்கள் செய்த அர்ப்பணிப்புகள், அவர்கள் தங்களுடைய வாழ்வை அல்லாஹ்வுடைய தீனுக்காக அர்ப்பணித்த முறைகள், அவர்கள் அதற்கு சொர்க்கத்திற்கு பரிசாக அளிக்கப்பட்டது. நாம் அதை அர்ப்பணித்தோம், நாம் அதை தியாகம் செய்தோம், நாம் அதை அல்லாஹ்வுடைய பாதைக்காக கொடுத்தோம். எப்படி அல்லாஹ் எனக்கும் சொர்க்கத்தை கொடுப்பான் என்ற நம்பிக்கையில் இருக்கிறோம். ஆதரவில் இருப்பது வேறு, ஆதரவில் இருப்பது வேறு. நம்பிக்கை நம்முடைய உள்ளத்தில் இருக்கிறது, நம்மை அறியாமலேயே. எந்த பயமும் கிடையாது ஈமானை குறித்து, எந்த பயமும் கிடையாது மரணத்தை குறித்து, எந்த தியாகமும் அல்லாஹ்வுடைய பாதைக்காக முழுவதுமாக கிடையாது. நேரம் கிடைத்தால் தீனுக்காக ஒதுக்குவான், இது அர்ப்பணிப்பு கிடையாது. அவனுக்கு காரியங்கள் அமைந்தால் தீனுக்காக அர்ப்பணிப்பான், இது அர்ப்பணிப்பு கிடையாது. அர்ப்பணிப்பு நேரம் கிடைத்தாலும் காலம் கிடைத்தாலும் தியாகம் செய்ய வேண்டிய சூழ்நிலை வராத பொழுதும் அல்லாஹ்வுடைய தீனுக்காக அர்ப்பணிப்பான், அதுதான் அர்ப்பணிப்பு. Talhah ibn Ubaydullah ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ்வுடைய தீனுக்காக செய்த உதவிகளை பாருங்கள். தல்ஹா ஹத்ரமௌத் என்ற ஊரிலிருந்து ஏழு லட்சம் திருகம், ஏழு லட்சம் தீனார் உரிய செல்வம் அளவிற்கு அவருடைய வியாபார குழு லாபத்தை ஈட்டி லாபத்தை ஈட்டி வருகிறது. எத்தனை எத்தனை தீனார்? ஏழு லட்சம். அல்லாஹு அக்பர். தல்ஹா இரவில் உறங்குகிறார், உறங்குகிறார், விழித்து விழித்து பார்க்கிறார், உறங்குகிறார், விழித்து விழித்து பார்க்கிறார். தல்ஹாவிற்கு முழுவதுமான தூக்கம் இல்லை. மனைவி எழுந்து கேட்டார்கள், யார் Talhah ibn உபைதில்லாவுடைய மனைவி? யார் தல்ஹாவுடைய மனைவி?
உம்மு குல்சூம் பின்தி அபி பக்கர், அபூபக்கர் சித்திக் அவர்களுடைய மகள் உம்மு குல்சூம். உம்மு குல்சூமை மணனம் செய்திருந் மணம் செய்திருந்தார்கள். கேட்டார்கள், என் கணவரே, ஏன் கவலையில் இருக்கிறீர்கள்? என்ன கவலை? தல்ஹா சொன்னார்கள், இரவு முழுக்க யோசித்துக் கொண்டே இருக்கிறேன், எனக்கு ஒரு பதில் தெரியவில்லை. என்ன யோசனை தல்ஹா? எதிரிகள் உங்களுடைய சமூகத்தில் பசித்தவர்களும் தேவையுடையவர்களும் உங்களுடைய வீட்டின் வெளியே இருக்கிறார்கள். தேவை அதிகமாக இருந்தும் இவ்வளவு உயர்ந்த லாபத்தோடு இந்த வீட்டில் நான் வசிக்கிறேனே என்ற கவலையா? தல்ஹா அவர்களை பார்த்து மனைவி சொன்னவுடன் தல்ஹா சொன்னார்கள், ஆம் என் மனைவியே, அதே கவலைதான், அதற்கு பதில் தெரியவில்லை. ஏழு லட்சம் தீனார் எதற்கு எதற்கு வைத்திருக்கிறேன்? யாருக்கு வைத்திருக்கிறேன்? தேவையுடையவர்கள் வீட்டின் வெளியே இருக்கிறார்களே. ஒரு ஆலோசனை சொல்லவா? ஈமானுடைய கணவன் மனைவியை பாருங்கள். ஒரு ஆலோசனை சொல்லவா? நாளை காலை வருவதற்கு முன் காலை வருவதற்கு முன்னால் இதை முஹாஜிர்கள் அன்சாரிகளுக்கு பங்கு வைத்து விடுவோமா? உடனடியாக செய்வோம் என்று இருவரும் அந்த ஏழு லட்சம் தீனாரை எடுத்து பங்கு வைக்கிறார்கள். பங்கு வைத்து மறுநாள் இரவு வரும் பொழுது ஆயிரம் தீனார் கூட கிடையாது அவர்களிடத்தில். அல்லாஹு அக்பர், கூலு அல்லாஹு அக்பர். சாதாரண தியாகம் அல்ல. உங்களுடைய வியாபாரத்தில் வந்த முதலீட்டை முதலீட்டில் ஒரு சதவீதம் அல்லது ஜீரோ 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 சதவீதம் கொடுத்து பாருங்கள். ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறீர்கள், அதில் ஒரு ஆயிரம் தீனாரை கொடுத்து பாருங்கள். அவருடைய உள்ளம் எப்படி வாடும் என்று, இல்ல மஷா அல்லாஹ், அவருடைய உள்ளம் எப்படி கவலைப்படும் என்று, அவருடைய உள்ளம் ஏன் கொடுத்தோம் என்று யோசிக்க வைக்கிறதா இல்லையா பாருங்கள். இல்ல மஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர வந்த ஒட்டுமொத்த லாபத்தையும் அல்லாஹ்வுடைய தீனுக்காக தல்ஹா ஒப்படைத்தார். தல்ஹா ஈமானுக்காக வாழ்ந்தவர், அல்லாஹ்விற்காக வாழ்ந்தவர், சிறந்த குணங்களை தன்னிடத்தில் வைத்திருப்பவர். தல்ஹா அவர்களிடத்திலே ஒரு சஹாபி வந்தார், ஒருவர் வந்தார். வந்து சொன்னார், தல்ஹா உனக்கு தெரியுமா, அந்த யமனி யமன் தேசத்திலிருந்து வந்த ஒரு தோழர் உன்னை விட ஹதீசுகளை அதிகமாக மனனம் செய்திருக்கிறாரே. யாரை சொல்கிறாய் யமன் தேசத்திலிருந்து வந்தோம் என்று? அபு ஹுரைரா. அபு ஹுரைரா உன்னை விட ஹதீஸை அதிகமாக மனனம் செய்திருக்கிறாரே தல்ஹா, நீ அல்லாஹ்வுடைய தூதரோடு வாழ்ந்தவர், உனக்கு அவ்வளவு ஹதீசுகள் தெரியாது.
இப்படிப்பட்ட மக்கள் சஹாபாக்களுடைய காலத்திலும் இருந்தார்கள். Talhah ibn Ubaydullah ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், ஆம், தெரிந்திருக்கலாமே, தவறொன்றும் இல்லையே. நாங்களாவது வியாபாரிகள், காலை செல்வோம், பகலில் வருவோம் அல்லது இரவில் வருவோம், கொஞ்ச நேரங்களை தான் அல்லாஹ்வுடைய தூதரோடு ஒதுக்க முடியும். அபு ஹுரைரா மிஸ்கீன், அபு ஹுரைரா மிஸ்கீன், செல்வம் கிடையாது, எதுவும் கிடையாது, அல்லாஹ்வுடைய தூதருடைய வாசலிலே தான் இருப்பாரே, அவர் அவ்வளவு ஹதீஸை மனனம் செய்ததில் என்ன ஆச்சரியம்? அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, அல்லாஹு அக்பர், இஸ்லாமை ஏற்றதிலிருந்து அல்லாஹ்வுடைய தூதரோடு தான் அல்லாஹ்வுடைய தூதர் மரணிக்கும் வரை வீட்டின் வாசலின் அருகே உட்கார்ந்து கொண்டிருப்பார். அல்லாஹ்வுடைய தூதர் எப்போது வருவார்கள் என்று வந்தவுடன் பின்னாலே செல்லுவார். அல்லாஹ்வுடைய தூதரை யாராவது சந்திக்க வந்தால் அவர்கள் பக்கத்தில் அமர்ந்து கொள்ளுவார். ஏன் அமர்ந்து கொள்கிறார்? உதவி வரும் என்றா, உணவு வரும் என்றா, பானம் வரும் என்றா, கிடைப்பதற்கு ஏதாவது உலக ஆதாயங்கள் கிடைக்கும் என்றா, மதிப்பும் மரியாதையும் உயரும் என்றா? ஏதாவது ஹதீஸ் சொல்லுவார்கள் அல்லாஹ்வுடைய தூதர்? அல்லாஹ்வுடைய தூதர் ஏதாவது நபிமொழியை சொல்லுவார்களா? குறித்துக் கொள்வோமே. அல்லாஹு அக்பர். குறைந்த காலங்கள் தான் அல்லாஹ்வுடைய தூதரோடு மதீனாவுடைய வாழ்க்கையில் வாழ்ந்தார். ஆனால் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட சஹீஹான அறிவிப்புக்கு சொந்தக்காரராக மாறினார் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. பசியால் வாடி கிடப்பார், மயங்கி விழுந்து கிடந்திருப்பார். ஏதோ பிச்சைக்காரன் கிடைக்கிறார் என்று ஏறி மிதித்து செல்லுவார்கள். அவ்வளவு பசியிலும் அவ்வளவு தேட்டத்திலும் அவ்வளவு உலக தேவையிலும் தன்னை தீனுக்காக அர்ப்பணித்தார். அல்லாஹ் இந்த உலகத்தில் உயர்ந்த மனிதராக அவரை ஆக்கினான். ஹதீஸை பற்றி பேசுபவர் அபூ ஹுரைராவை பற்றி பேசாமல் இருக்க முடியாது. ஆதாரப்பூர்வமான ஹதீசுகளை தொகுக்க வேண்டும் என்று ஆசைப்படுபவர் அபூ ஹுரைரா அந்த ராவையில் இல்லாமல் அதை ஆதாரப்பூர்வமான ஹதீஸா என்று முடிவெடுக்க முடியாது. அல்லாஹ் அவருக்கு அவ்வளவு கண்ணியத்தை கொடுத்தான். தல்ஹா சொன்னார்கள், ஆம், அவர் ஏழை மிஸ்கீன், என்னை விட அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் அதிகமான ஹதீசுகளை மனனம் செய்தவர் தான். உனக்கு ஏதாவது ஹைர் இருக்கிறதா? உன்னிடத்தில் ஏதாவது, அவரிடத்தில் ஏதாவது ஹைரை பார்த்தாயா? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லாததை சொல்லாததை ஏதாவது அபூ ஹுரைரா சொன்னாரா? சொல்லியதைத்தானே சொன்னார், இதில் உனக்கு என்ன வேலை இருக்கிறது என்று Talhah ibn Ubaydullah அந்த வந்தவருக்கு பதில் சொல்லி அனுப்பினார்கள். அல்லாஹு அக்பர். கண்ணியத்துக்குரியவர்களே, இவ்வளவு நல்ல குணங்களோடு ஈமானோடு தியாகத்தோடு வாழ்ந்த அபு வாழ்ந்த Talhah ibn Ubaydullah அல்லாஹ்வுடைய தூதருடைய மரணத்திற்கு பிறகு வாழ்கிறார். அபூபக்கர் அவர்களுடைய மரணத்திற்கு பிறகும் வாழ்கிறார். உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த ஆறு ஷூராவுடைய குழுவில் ஆறு பேர் எனக்கு பிறகு கலீஃபாவாக நீங்கள் தேர்ந்தெடுங்கள் என்ற குழுவில் Talhah ibn Ubaydullah இருக்கிறார். உஸ்மான் இப்னு அஃபான் அவர்களுடைய ஆட்சி காலத்திலும் வாழ்கிறார். உஸ்மான் இப்னு அஃபான் கொலை செய்யப்பட்டதற்கு பிறகு Talhah ibn Ubaydullah தன் தனக்கு இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய கடமையை நிறைவேற்றுவதற்காக புறப்படுகிறார். அலி இப்னு அபி தாலிபை சந்தித்தார்கள். அலி இப்னு அபி தாலிப், உனக்கு நாங்கள் பைஅத் கொடுக்கிறோம், ஆனால் உஸ்மான் இப்னு அஃபானுக்கு நீ பழி தீர்க்க வேண்டும். உஸ்மான் இப்னு அஃபானை கொலை செய்தவர்களை நீ பழி தீர்க்க வேண்டும். பைஅத் கொடுக்கிறார்கள் முதலில். ஆனால் பின்னால் அலி இப்னு அபி தாலிப் சில காரணங்களை கொண்டு அதை தாமதப்படுத்தும் பொழுது அவர்களுடைய ஆராய்ச்சியின் அடிப்படையில், அவர்களுடைய இஜ்திஹாதின் அடிப்படையில் தல்ஹா, ஜுபைர், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அன்ஹும் அஜ்மஈன் அவர்கள் எல்லோரும் ஷாம் தேசத்திற்கு செல்கிறார்கள். அங்கு இருக்கக்கூடிய சஹாபாக்களுடைய ஆதரவை திரட்டி அலி இப்னு அபி தாலிப் அவர்களுக்கு வற்புறுத்துவதற்காக உஸ்மான் இப்னு அஃபானை கொலை செய்தவர்களை பழி தீர்க்க வேண்டும் என்று. அல்லாஹு அக்பர். அப்போது ஜமல் என்ற ஒரு யுத்தம் நடக்கிறது. அந்த யுத்தத்தில் அலி இப்னு அபி தாலிப் அவர்களும் மதீனாவிலிருந்து கிளம்பி அவர்கள் இருந்த இடத்தை நோக்கி செல்லுகிறார்கள். அப்போது பேச்சுவார்த்தை நடந்து மூன்று நான்கு சஹாபாக்களும் தல்ஹா, ஜுபைர், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, அலி இப்னு அபி தாலிப் எல்லோரும் சமாதானமாக வரக்கூடிய நிலையில் ஹவாரிஜிகள் போரை துவங்குகிறார்கள். மிகப்பெரிய போராக அது உருவெடுக்கிறது. மூமின்களுக்கு மத்தியிலேயே முனாஃபிக்குகள், ஹவாரிஜிகள் பிரச்சனையை கிளப்பிவிட்டு போரை மூட்டி விடுகிறார்கள். அந்த போர்க்களத்தில் ஒரு ஹவாரிஜால், முஸ்லிமால் அல்ல, ஒரு ஹவாரிஜால் Talhah ibn Ubaydullah ஷஹீதாக்கப்படுகிறார்கள். அல்லாஹு அக்பர். முப்பத்தி ஐந்தாவது ஹிஜ்ரி, முப்பத்தி ஆறாவது ஹிஜ்ரியில் நடந்த ஜமல் என்ற யுத்தத்தில் Talhah ibn Ubaydullah ஷஹீதாக்கப்படுகிறார். அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு தல்ஹா மரணித்த செய்தியை கேட்டவுடன் கதறி அழுதார், கதறி அழுதார். சில ஆண்டுகளுக்கு பிறகு வழியில் சென்று கொண்டிருக்கும் பொழுது ஒரு தோழர் சந்தித்து தல்ஹா இப்னு உபைதில்லாவை பற்றிய தவறான ஒரு செய்தியை சொல்லும் பொழுது அலி இப்னு அபி தாலிப் சொன்னார்கள், தல்ஹா இப்னு உபைதில்லாவை பற்றி உனக்கு என்ன தெரியும்?
உஹதுடைய போர்க்களத்தில் அல்லாஹ்வுடைய தூதருக்கு அவர் செய்த உதவியை உனக்கு தெரியுமா? நாங்கள் எல்லாம் செய்யாத உதவியை, உறவினர்களாக இருந்தும் அல்லாஹ்வுடைய தூதருக்கு நாங்கள் செய்யாத உதவியை, என் தூதரின் உயிரை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பை தன் உடம்பை கேடயமாக ஆக்கிக் கொண்டு செயல்பட்டு இந்த பூமியில் வாழ்ந்தவர் Talhah ibn Ubaydullah. அவர்களை பற்றி அலி இப்னு அபி தாலிப் சொன்னார்கள், இன்னி லஅர்ஜு அன் அகூன அன வ உஸ்மானு வ தல்ஹா வ ஜுபைரு ஃபில் ஜன்னah. நானும் உஸ்மானும் ஜுபைரும் தல்ஹாவும் சொர்க்கத்தில் நாளை மறுமையில் இருக்க வேண்டும் என்று ஆசை வைக்கிறேன். சுப்ஹானல்லாஹ். இந்த உலகத்தில் ஹவாரிஜுகளால், சில முனாஃபிக்குகளால் நாங்கள் வேறு வேறு அணியாக பயணிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துவிட்டது. ஆனால் நாளை மறுமையில் அல்லாஹ் எங்களை ஒன்று சேர்ப்பான். என்னையும் உஸ்மானையும் தல்ஹாவையும் ஜுபைரையும் அல்லாஹ் ஒன்று சேர்ப்பான் என்று கூறி சூரத்துல் ஹஜருடைய நாற்பத்தி ஏழாவது சூரத்துல் ஹஜருடைய நாற்பத்தி ஏழாவது வசனத்தை அலி இப்னு அபி தாலிப் ஓதினார்கள். Talhah ibn Ubaydullah இந்த சமூகத்திற்கு அவர்கள் செய்த தியாகம் அவர்களுக்கு பல கூலிகள் உண்டாகட்டும். உஹதுடைய போர்க்களத்தில் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதருக்கு செய்த உதவிக்காக, அல்லாஹ்வுடைய தூதருடைய உதவிக்காக உஹதுடைய வீரராக மாற்றப்பட்ட தல்ஹாவிற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல நற்கூலிகளை கொடுக்கட்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தல்ஹாவை பொருந்திக் கொள்ளட்டும். அவர்கள் செய்த பாவங்கள் இருப்பின் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை மன்னிக்கட்டும். அவர்கள் விரும்பிய முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடும் அபூபக்கரோடும் உமரோடும் உஸ்மானோடும் அலியோடும் அவர்களோடு நெருங்கிய தோழராகிய ஜுபைரோடும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமையில் அவர்களை ஒன்று கூட்டட்டும். ரலியல்லாஹு அன்ஹும் அஜ்மஈன்.